இந்த கோயிலில் வந்து ஒரே ஒரு முறை நீங்கள் வந்து பிரதோஷம் அல்லது அபிஷேகம், ஆராதனை அல்லது திருவாசகம் முற்றோதல், உழவார பணி எது செஞ்சாலும் அது ஒரு கோடியாக மாறுங்கிறது இந்த தலத்தோட பெருமை.
நம்பிக்கை.
இந்த தலத்தில் வந்து நாம் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து பலன் வந்து கோடி மடங்காக வந்து கிடைக்கும்.
இப்போ சில பெண்கள் பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா கட்ட குரலில் ஆண் குரல் மாதிரியே இருக்கும். இந்த பெண்கள் வந்து இது போன்ற கட்ட குரலில் ஆண் குரலாக இருக்க பெண்கள் வந்து இந்த தலத்தில் வந்து வியாழக்கிழமை வந்து அம்பாளையும் சாமியையும் வழிபாடு பண்ணாங்கன்னா அவங்களுக்கு மென்மையான குரல், அவங்க ஒரு பெண்ணுக்குரிய இனிமையான குரல் அமையுங்கிறது இந்த தலத்தோட மகிமை.
நம்பிக்கை.
அது மலம் குளிர்ச்சின்னு அர்த்தம்.
கோமளம்னா குளிர்ச்சின்னு அர்த்தம். சுவாமி ருத்ரகோடினா ரொம்ப கோபம் உள்ளவரும் அர்த்தம். இந்த கோபத்தை சமாதானப்படுத்துறது தான் கோமளாம்பிகை.
ஓம்.
சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய ஸ்ரீ அகஸ்தியர் விஜயத்தில் இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம பார்க்கலாம். ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி ஒரு பிரதோஷம் இந்த தலத்தில் தரிசனம் செய்ய ஒரு கோடி பிரதோஷம் தரிசனம் செய்த பலன் தரும் கொடியாளத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ருத்ர கோடீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, திருச்சியிலிருந்து கரூர் செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய திண்டுக்கரை அப்படிங்கிற ஊர்லேருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. திருச்சியிலிருந்து கரூர் செல்லும் சாலையில் உள்ள திருப்பராய்த்துறை அப்படிங்கிற ஊருக்கு முன்னாடி திண்டுக்கரை அப்படிங்கிற ஊர் வரும். அந்த ஊர்லேருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலேருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு பேருந்து வசதி வந்து காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். ஒரு பிரதோஷம் இந்த தலத்தில் தரிசனம் செய்தாலே கோடி பிரதோஷம் தரிசனம் செய்த பலன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வந்து சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு இந்த தலத்துக்கு வந்து தரிசனம் செய்ய வந்திருக்கோம். நாமெல்லாம் செய்த பெரும் பாக்கியம் நமக்கு வந்து இந்த தலத்தில் வந்து சனி மகா பிரதோஷ தரிசனம் வந்து கிடச்சிருக்கு. இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கிற அன்பர்கள், அடுத்ததாக வரக்கூடிய பிரதோஷம் வந்து சனி மகா பிரதோஷமாக இருக்குது. அன்றைய தினம் வரக்கூடிய சனி மகா பிரதோஷத்தில் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது 1 கோடி சனி மகா பிரதோஷம் தரிசனம் செய்த பலன் வந்து கிடைக்கும். இந்த தலத்தில் வந்து நாம் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து பலன் வந்து கோடி மடங்காக வந்து கிடைக்கும். சிவபெருமானோட 11 ருத்ரர்கள் வந்து நீலலோகிதன் அப்படிங்கிற ருத்ரர் வந்து வழிபாடு செய்த தலமாக வந்து இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதாவது வந்து ருத்ரர் வந்து இந்த தலத்தில் வந்து கோடி முறை ருத்ர ஜபம் செய்து சிவபெருமானை வந்து உருவாக்கியிருக்காரு. அது எல்லா வரலாறையுமே வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ருத்ர கோடீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். மிகவும் பழமை வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. சுமார் 2000 ஆண்டு பழமை வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானோட திருநாமம் ருத்ர கோடீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் ருத்ர கோடீஸ்வரர். ருத்ர கோடீஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறாரு. சிவபெருமானை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் கோமலவல்லி. கோமலவல்லி அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அன்னையை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைக்கிறாரு. அது எல்லாத்தையுமே கேட்டுட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
கொடியாளங்கிற ஊர் கிராமம் திருச்சி மாவட்டத்தில் திருப்பராய்த்துறைக்கு அருகில் உள்ளது. இங்கு கோமலாம்பிகா சமேத ருத்ரகோடீஸ்வரர் அருள் பாலிக்கிறார். இந்த கோயில் 11, 12ஆம் நூற்றாண்டுகளில் ஏற்பட்டிருக்கலாம் என்பது காது வழி செய்தி, செவி வழி செய்தியாகும். ஆனால் அதற்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லை. நடுப்பகுதியில் இந்த கோவில் ஸ்தாபிதம் ஆன பிறகு சில நூற்றாண்டுகளில் இங்கே அந்த கோவில் ரொம்ப சிதைஞ்சு போச்சு. அந்த கோவிலை கவனிக்க ஆள் இல்லாமல் விக்கிரகங்கள்லாம் மூலைக்கொன்றாக கிடந்து ஒரு கோவிலுங்கிற அமைப்பு இல்லாமல் இருந்தது. ஒரு 250 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த கோவிலில் இந்த ஊரை சேர்ந்த ஒருத்தர் இந்த சாமியெல்லாம் எடுத்து வச்சு ஒரு கோயிலாக எழுப்பினார். சுற்றுச்சுவர், பழைய மண்டபங்கள் எல்லாம் இருந்தன. ஆனால் இடிந்து வீணாக போய் இருந்தது. இது வந்து எப்படின்னா வந்து திருக்கழுக்குன்றத்தில் 13 சித்தர்கள் அங்கிருந்து சிவபெருமானை வழிபட்டிருக்கிறார்கள். அவர்கள்லாம் ஒவ்வொருத்தராக கிளம்பி அவர்களுக்கு தெரிஞ்ச ஊர்களில் போய் அங்கே இருந்து அங்கே இருக்க ஒரு சிவன் கோயிலை கட்டி அந்த சிவன் கோயிலிருந்து வழிபாடு நடத்தியிருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு சித்தர் இந்த கொடியாளத்தில் வந்து தங்கி இந்த சிவன் கோயிலை கட்டி அவரே இருந்து நிர்வாகம் பண்ணி இருந்திருக்கிறார். அப்புறம் இந்த ஒரு 250 வருஷமாக தான் இந்த கோவிலை ஸ்தாபிதம் பண்ண பிறகு கோவில் நித்திய பூஜை நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த ஊரில் ஒரு பெருமாள் கோவிலை ஒருத்தர் KV ரங்கசாமிங்கிறவர் கட்டியிருக்காரு. அவருக்கு முன்னால் இருந்தவர் KR Vasudevan. அவர் காலத்தில் இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. அப்போ ஒரு அந்த ஊருக்கே இவர் தான் பெரியவராக இருந்ததுனால ஊரில் இருக்கவங்கெல்லாம் சேர்ந்து இந்த சிவன் கோயில் சாமியெல்லாம் கண்ட இடத்துல கிடக்கு, அதை வச்சு எங்களுக்கு கோவில் கட்டி கொடுங்கன்னு சொன்னதுனால அவர் இருந்து இந்த கோவிலை கட்டி சுற்று மண்டபம்லாம் வச்சு கட்டி கொடுத்துருக்காரு. அவருடைய வாரிசுகள் இப்போது அந்த கோவிலோட நிர்வாகத்தில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. கோவில் நல்ல முறையில் நடந்துக்கிட்டு இருக்கு.
இந்த கோயிலுக்கு வர பஸ் பாதை சொல்லுங்க ஐயா.
கோயிலுக்கு வர பாதை பாதை பாதை.
பஸ் பாதை, பஸ் ரூட்டு, பஸ் பாதை.
பேருந்து நிலையம்.
இந்த கோவிலுக்கு வர வேண்டுமானால் திருச்சியிலேருந்து கரூர் ரோட்டில் சிண்டுக்கரைன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த ரோட்லேருந்து ரோடு இடது பக்கமாக திரும்பி போகும். அங்கே போனால் 1 கிலோமீட்டரில் அக்ரஹாரத்துக்குள்ளே இந்த கோயில் இருக்குது. பஸ் வசதி இருக்குது, பேருந்து வசதி இருக்கிறது. 77A அப்படிங்கிற பஸ்ஸு ஒரு நாளைக்கு 7 முறை இந்த ஊருக்குள்ளே வந்து திரும்பி போகுது. அதனால் சேவார்த்திகள் வந்து கோவிலுக்கு வந்து சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு வசதி இருக்கிறது.
கோயில் நட திறந்திருக்க நேரம்?
கோவிலுக்கு ஒரு கால பூஜை தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் பக்தர்கள் எப்போ வந்து கேட்டாலும் இரவை தவிர மற்ற நேரங்களில் அவருக்கு வழிபாடு செய்தால் போதும்.
சரி.
திருச்சிற்றம்பலம். கொடியாளம் அருள்மிகு கோமலாம்பிகை உடனுறை ஸ்ரீ ருத்ர கோடீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயிலில் ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ருத்ர கோடீஸ்வரருங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏகாதச ருத்ரர்கள்னு 11 பேர். இந்த 11 பேரும் வந்து இங்கே வழிபாடு பண்ணினாதான் இந்த கோயில்களை வந்து இந்த திருநாம சாமிக்கு சூட்ட முடியும். அது ஏதோ ஒரு காலத்தில் வந்து ஏகாதச ருத்ரர்கள் வந்து இந்த கோயிலை வழிபாடு பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது செவிவழி செய்தி. அது மட்டும் இல்லை, இங்கே இருக்க அம்பாலை வந்து பெண் தேவதைகள் வந்து 1 கோடி முறை இந்த ஸ்ரீருத்ரம்ங்கிற அந்த மந்திரத்தை உச்சாடனம் பண்ணி அதை வந்து சாமிகிட்ட வந்து சேர்த்துருக்குறாங்க. இந்த ஸ்ரீருத்ர மந்திரங்களோட அந்த வடிவமாக தான் இங்கே வந்து சாமி இருக்கிறாரு. அந்த அம்பாலை வந்து 1 கோடி முறை அந்த பெண் தேவதைகளை வந்து அந்த மந்திரங்களை உருவேற்றி அதன் மொத்த வடிவமாக இங்கே அம்பாலும் சாமியும் இருக்கிறாங்கங்கிறது இன்னைக்கு வரைக்கும் ஐதீகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த கோயிலில் வந்து ஒரே ஒரு முறை நீங்கள் வந்து பிரதோஷம் அல்லது அபிஷேகம், ஆராதனை அல்லது திருவாசகம் முற்றுவதல், உழவார பணி எது செஞ்சாலும் அது 1 கோடியாக மாறுங்கிறது இந்த தலத்தோட பெருமை, நம்பிக்கை.
நம்பிக்கை.
அதே மாதிரி இங்கே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது சில பெண்கள் வந்து அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு என்ற நான்கும் பெண்களுக்குள்ள குணங்கள். இந்த குணங்கள் வந்து அவங்களுக்கு சில நேரம் இல்லாமல் போய் ஆண் தன்மை அதிகமாக இருக்கும். இப்போ சில பெண்கள் பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா கட்ட குரலில் ஆண் குரல் மாதிரியே இருக்கும். இந்த பெண்கள் வந்து இது போன்ற கட்ட குரலில் ஆண் குரலாக இருக்க பெண்கள் வந்து இந்த தலத்தில் வந்து வியாழக்கிழமை வந்து அம்பாளையும் சாமியையும் வழிபாடு பண்ணாங்கன்னா அவங்களுக்கு மென்மையான குரல், அவங்க ஒரு பெண்ணுக்குரிய இனிமையான குரல் அமையுங்கிறது இந்த தலத்தோட மகிமை.
நம்பிக்கை.
அதனால அது மட்டும் இல்லை, இந்த அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு இந்த 4 குணங்களும் இல்லாதவங்களும் இங்கே வந்து சில பேர் இருப்பாங்க. அவங்களும் வந்து இங்கே வந்து வழிபாடு பண்ணுறப்ப அவங்களுக்கு இயற்கையாகவே ஒரு பெண்ணுக்கு என்னென்ன தன்மைகள் இருக்கோ அந்த 4 வகையான குணங்களும் அம்பாள் வந்து இங்கே வழங்குறதா ஐதீகம்.
அதான் பேர் தான் கோமளாம்பிகை. கோமளம் சொன்னால் குளிர்ச்சின்னு அர்த்தம்.
அதனால தான் கோமலம் குளிர்ச்சின்னு அர்த்தம்.
கோமளம்னா குளிர்ச்சின்னு அர்த்தம். சாமி ருத்ரகோடினா ரொம்ப கோபம் உள்ளவரும் அர்த்தம். இந்த கோபத்தை சமாதானப்படுத்துறது தான் கோமளாம்பிகை.
கோமலம் கோமலாம்பிகை. அதாவது சாமியை வந்து குளிர்ச்சி வைக்கிறதுக்காக அம்பாள் வந்து இந்த இடத்துல வந்து குறைக்கிறதுக்காக இங்கே வந்து இருக்கிற அம்பாள் அனுகிரகம் பண்ணுறாங்க எல்லாத்துக்கும்.
அவருடைய கோபத்தை குறைக்கிறதுக்காக.
அப்படியாப்பட்ட ஒரு தலம் இந்த தலம்.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வந்துட்டு இந்த ஆலயத்தோட சிறப்பெல்லாம் பார்க்கலாம். சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய ஸ்ரீ அகஸ்தியர் விஜயத்தில் இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம பார்க்கலாம். சித்திரை நட்சத்திரமும் ஏகாதசி திதியும் கூடக்கூடிய நாளில் ஏகாதசி விரதத்தை வந்து மேற்கொண்டு ஏகாதச ருத்ர லிங்கமூர்த்திகளை வழிபாடு செய்து துவாதசி திதி வரக்கூடிய நாளில் ருத்ரகோடீஸ்வரர் அருள்பாலிக்கக்கூடிய தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்யும் பொழுது விசேஷ பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஏகாதசி திதியில் வந்து ருத்ரகோடீஸ்வரரை நினைத்து வழிபாடு செய்து விரதம் இருந்து அடுத்த நாள் வரக்கூடிய துவாதசி திதியில் வந்து ருத்ரகோடீஸ்வரரை வந்து தரிசனம் செய்யும் பொழுது எதிர்பாராத விதமாக கணவனுக்கு ஏற்பட்டுள்ள பெரும் சங்கடங்கள் வந்து நீங்கிறதுக்கு வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் வந்து மன சோர்வுகள் நீங்கவும் இந்த ஏகாதசி விரதத்தை வந்து நம்ம வந்து மேற்கொள்ளலாம். கணவர் வந்து தொழில் செய்கிறாரு, அவரோட தொழில் வந்து நஷ்டமாக இயங்குது, அல்லது கணவருக்கு வந்து ஏதேனும் வந்து உடல் நல பாதிப்பு ஏற்பட்டு அவர் வந்து ரொம்ப சங்கடத்துக்கு ஆளாகிறாரு அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய பெண்கள் ஏகாதசி திதியில் வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய ருத்ரகோடீஸ்வரரை நினைத்து விரதம் இருந்து மறுநாள் வரக்கூடிய துவாதசி திதி நாளில் இங்கே இருக்கக்கூடிய ருத்ரகோடீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது கணவனோட உடல்நிலை வந்து சீராகும். அதே மாதிரி கணவனுக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்கள்லாம் நீங்கும். பெண்கள் வந்து தீர்க்க சுமங்கலியாக வாழ இந்த விரதத்தை வந்து மேற்கொள்ளலாம். 11 தலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ருத்ரகோடீஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறாரு. பெண்களின் மென்மையான உறுப்புகளை பாதுகாக்க நம் மூதாதையர்களால் அளிக்கப்பட்ட வரப்பிரசாதமே தேவாரம் போன்ற பாடல்களை ஓதுதல். குழந்தைகளுக்கு பாலமுதம் ஊட்டும் பொழுதும் இதற்கு முன்னும் பின்னும் குறைந்தது 10,000 பஞ்சாட்சரங்களை ஓதுதல், சிறு பெண் குழந்தைகளுக்கு புங்கைக்காய் அல்லது விதைகளை அணிவித்தல் போன்றவையாகும். ருத்ரம், சமகம் போன்ற வேதங்களை ஓத அறியாத எத்தனையோ அடியார்கள் இருந்தாலும் அவர்களுக்கு வழிகாட்டுதலுக்காகவே நமது சர்க்குரு வெங்கட்ராமசாமிகள் வடிவேறு திரிசூலம் என்ற தேவார பதிகத்தை ஓதி வரும்படி குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு ஒவ்வொரு பெண் தேவதையும் கொடியாளம் ருத்ர கோடீஸ்வரர் திருத்தலத்தில் உள்ள ருத்ர கோடீஸ்வரரை கோடி முறை ருத்ர மந்திரங்கள் ஜபித்து அதனை ஈசனோட திருவடிகளில் வந்து அர்ப்பணிக்கிறாங்க. அந்த மந்திர ஜபத்தின் உருவாக தோன்றிய அன்னையே இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கோமலவல்லி ஆவார். பெண் தேவதைகளால் வந்து கோடி முறை ருத்ர ஜபம் செய்யப்பட்டு அதன் விளைவாக தோன்றிய அன்னை அருள் பாலிக்கக்கூடிய தலம் அப்படிங்கிறதுனால பெண்கள் இந்த தலத்தில் வந்து திருவாசகம் முற்றுதல் செய்யும் பொழுது அவங்களுக்கு வந்து பலன்கள் வந்து கோடி மடங்காக கிடைக்கும். பொதுவாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நாம் வேண்டும் பிரார்த்தனைக்கு வந்து கோடி மடங்காக பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. வாழ்வில் வந்து தாங்க முடியாத பிரச்சனையால் அவதிப்படக்கூடிய அன்பர்களும், நல்லா வாழ்ந்துட்டு இருந்துட்டு இன்றைக்கி வந்து ஒரு சாதாரண நிலைக்கு வந்து சென்ற அன்பர்களும், புதிதாக வந்து தொழில் தொடங்கக்கூடிய அன்பர்கள் வந்து அந்த தொழில் வந்து லாபகரமாக இயங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்களும் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ருத்ர கோடீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது பலன் வந்து கோடி மடங்காக வந்து நமக்கு வந்து சித்திக்கும். ஆலயம் வந்து பார்த்தோம் அப்படின்னா கிராமத்தில் இருக்குது. இந்த மாதிரி ஆலயங்களை வந்து நாம் தான் வந்து தேடி வந்து தரிசனம் செய்யணும். இந்த தலத்துக்கு வந்து நாம் ஒரு முறை வந்து வழிபாடு செய்தாலும் நம்மளோட வேண்டுதல் வந்து கோடி மடங்காக பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பில் வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனோட அருள்னால நமக்கு வந்து வரம் வந்து சித்திக்கும். அதுவும் குறிப்பாக பிரதோஷ தினங்களில் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது கோடி பிரதோஷத்தை தரிசனம் செய்த பலன் வந்து கிடைக்கும். சனி மகா பிரதோஷத்துக்கு வந்தீங்க அப்படின்னா 1 கோடி சனி மகா பிரதோஷத்தை தரிசனம் செய்த பலன் வந்து கிடைக்கும். சனி மகா பிரதோஷத்தை அன்றைக்கி தான் நம்ம வந்து இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கோம். சனி மகா பிரதோஷத்தை முன்னிட்டு இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நந்திய பகவானுக்கு சிறப்பான முறையில் அபிஷேக ஆராதனைகள்லாம் நடைபெறுது. நீங்கள் வந்து இந்த ஆலயத்துக்கு வர முடியலையே அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் இந்த வீடியோ வந்து பார்க்கலாம். நீங்களே இந்த ஆலயத்துக்கு வந்து இந்த பிரதோஷத்தில் கலந்துக்கிட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. பெண் தேவதைகள் வந்து கோடி முறை ருத்ர ஜபம் செய்த தலம் அப்படிங்கிறதுனால சில பெண்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஆண் குரல் வந்து காணப்படும். இவ்வாறு ஆண் குரலில் வந்து பேசுகிறோமே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய பெண்கள் இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ருத்ர கோடீஸ்வரர் மற்றும் கோமலவல்லி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது ஆண் குரல் வளம் கொண்ட பெண்களுக்கு வந்து மீண்டும் வந்து பெண் குரல் வளம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. சில பெண்கள் பார்த்தோம் அப்படின்னா ஆண் மாதிரி வந்து கம்பீரமான நடை, அதே மாதிரி முகத்துலலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த மீசை போன்ற அமைப்பெல்லாம் வந்து காணப்படும். ஆண் தன்மை உள்ள பெண்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது பெண்களுக்குரிய தன்மை வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ அகஸ்திய விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் நம்ம வந்து கட்டை குரலில் பேசுகிறோம், ஆண் குரலில் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி பெண்கள் வருந்துனீங்க அப்படின்னா இந்த தலத்தில் இருக்கக்கூடிய ருத்ர கோடீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது பெண்களுக்குரிய நளினம் வந்து சித்திக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. சிவபெருமானோட அம்சமான 11 ருத்ரர்கள் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு ஆலயங்களுக்கு சென்று 1 கோடி முறை ருத்ர மந்திரங்களை வந்து ஜபம் செய்த பிறகு ருத்ர கோடீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு சிவபெருமான் வந்து உருவாவார். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமானோட அம்சமான நீலலோகிதன் அப்படிங்கிற ருத்ரர் வந்து வழிபாடு செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. நீலலோகிதன் அப்படிங்கிற ருத்ரர் வந்து பிரம்மதேவரோட படைப்பு தொழிலுக்கு வந்து உறுதுணையாக இருக்கிறதுக்காக சிவபெருமானால் வந்து உருவாக்கப்பட்டவர். அந்த நீலலோகிதன் அப்படிங்கிற ருத்ரர் வந்து இந்த தலத்தில் வந்து தங்கியிருந்து இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை குறித்து 1 கோடி முறை ருத்ர மந்திரங்களை ஜபம் செய்த பிறகு இங்கே இருக்கக்கூடிய ருத்ர கோடீஸ்வரர் உருவானார். அப்படிங்கிறதுனால இங்கே வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது கோடி மடங்கு பலன் கிடைக்கும். அதாவது வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் உருவாகிறதுக்காக சிவபெருமானோட அம்சமான ருத்ரரே இந்த தலத்துக்கு வந்து 1 கோடி முறை ருத்ர ஜபம் செய்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது மன அமைதி வந்து கிடைக்கும். அதே மாதிரி திருவாசகம் முற்றுதல், தேவாரம் போன்ற பாடல்களை வந்து இந்த தலத்தில் வந்து நம்ம பாடும் பொழுது அபரீதமான பலன் வந்து கிடைக்கும். அதாவது கோடி மடங்கு பலன் கிடைக்கும். இந்த மாதிரி தலத்தில் வந்து திருவாசகம் முற்றுதல், தேவாரம்லாம் வந்து நம்ம பாடும் பொழுது பலன்கள் வந்து நிறையா கிடைக்கும். அதுவும் குறிப்பாக பெண்கள் இந்த தலத்தில் வந்து திருவாசகம் முற்றுதல், தேவாரம் போன்றவையெல்லாம் பாடும் பொழுது பெண்களுக்கு வந்து பலன் வந்து கோடி மடங்காக கிடைக்கும்.
ஒரு முறை இந்த தலத்துக்கு வந்து நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்மளோட வாழ்வில் ஏற்படக்கூடிய சகல விதமான இன்னல்களும் நீங்கி 16 விதமான செல்வங்களும் சித்திக்கும். சில பேர் சொல்லுவாங்க, எங்களுக்கு திருமணமே கைகூடவே இல்லை, திருமணம் ஆகி 10 வருஷம் 15 வருஷம் ஆகுது, எங்களுக்கு இன்னும் குழந்தை பாக்கியமே கிடைக்கல, நாங்கள் வந்து வியாபாரம் செய்கிறோம், வியாபாரம் வந்து தொடர்ந்து நஷ்டத்தில் இருக்குது, ஒரு காலத்தில் நாங்கள் நல்லா இருந்தோம், இன்றைக்கி வந்து நடுத்தருவில் நிற்கிறோம் இப்படின்னு சொல்லி பல்வேறு பிரச்சனைகளால் அவதிப்படக்கூடிய அன்பர்களும், எங்களோட குழந்தைகள் வந்து நல்ல வழியில் செல்லாமல் தீய வழியில் செல்கிறாங்க அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய பெற்றோர்களும் ஒரு முறை இந்த தலத்தில் வந்து அவங்க வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்களுக்கு ஏற்பட்ட இன்னல்களாக நீங்கி பலன் வந்து கோடி மடங்காக கிடைக்கும். மண்டபத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மகா பைரவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. மகா பைரவர் வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இவருக்கு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியில் சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறுது. சனி மகா பிரதோஷத்தை முன்னிட்டு இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நந்தி பகவானுக்கு சிறப்பான முறையில் அபிஷேகங்கள் நடைபெற்று இப்போ வந்து அலங்காரமும் நடைபெறுது. அதனை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்து அர்ச்சனையும் வந்து நடைபெறுது. நம்ம வந்து வீட்டில் இருந்தபடியே வந்து நம்ம வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை குறித்து நம்மளோட பேரை சொல்லி அர்ச்சனை செய்துக்கலாம். வருகின்ற சனி பிரதோஷத்தன்னைக்கு இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ருத்ர கோடீஸ்வரரை வாய்ப்பு இருக்கக்கூடிய அன்பர்கள் வழிபாடு செய்து 1 கோடி சனி மகா பிரதோஷத்தை தரிசனம் செய்த பலனை வந்து பெற்றுக்கலாம். ஏன்னா நம்ம வாழக்கூடிய காலத்தில் வந்து 1 கோடி சனி மகா பிரதோஷத்தை வந்து நம்மளால் சத்தியமாக தரிசனம் செய்ய முடியாது. அதே மாதிரி 1 கோடி பிரதோஷத்தையும் நம்மளால் வந்து தரிசனம் செய்ய முடியாது. ஒரு பிரதோஷம் அல்லது ஒரு சனி மகா பிரதோஷம் இந்த தலத்துக்கு வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது 1 கோடி பிரதோஷத்தை தரிசனம் செய்த பலன் தரக்கூடிய தலம் அப்படிங்கிறதுனால நம்மளோட வாழ்நாளில் ஒரு முறையேனும் ஒரு பிரதோஷமாவது இந்த தலத்தில் வந்து நம்ம வந்து அவசியம் வழிபாடு செய்யணும். அதுவும் வந்து திருவாசகம், தேவாரம் போன்ற பாடல்களை இந்த தலத்தில் வந்து பாடும் பொழுது அபரிதமான பலன் வந்து நமக்கு வந்து நிச்சயம். மேலும் பெண் தேவதைகள் இந்த தலத்தில் வந்து 1 கோடி முறை ருத்ர ஜபம் செய்த தலம். அதே மாதிரி ருத்ரரும் வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை குறித்து 1 கோடி முறை ருத்ர ஜபம் செய்த தலம் அப்படிங்கிறதுனால கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ருத்ர கோடீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது கல்வி கேள்வியில் வந்து சிறந்து வழங்கலாம். இப்பொழுது வந்து சனி மகா பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு வந்து அபிஷேக ஆராதனைகள்லாம் நடைபெற்று அலங்காரத்தில் வந்து அருள் பாலிக்கிறாரு. நந்தி பகவானை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தோட புதிய புத்தகங்கள் மற்றும் பழைய புத்தகங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா சென்னை மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய அகஸ்தியர் விஜய கேந்திராலயா, அதே மாதிரி திருவண்ணாமலை ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய அகத்தியர் விஜய கேந்திராலயா, திருச்சி ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் இருக்கக்கூடிய அகத்தியர் விஜய கேந்திராலயா மற்றும் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய அகத்தியர் விஜய கேந்திராலயங்களை வந்து வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு ஆன்மீக புத்தகங்களும் பார்த்தோம் அப்படின்னா இந்த கேந்திராலயங்கள் வந்து கிடைக்கும். மேலும் வந்து அகஸ்தியர் விஜய புத்தகம் சார்ந்த ஏதேனும் சந்தேகங்களுக்கு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய எனது தொலைபேசி எண்ணை வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த தளத்தில் வந்து நாம் செய்யக்கூடிய அனைத்து விதமான நல்ல காரியங்களும் கோடி மடங்காக பெருகும் அப்படிங்கிறதுனால இந்த தலத்துக்கு நம்ம வந்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு சிறிய உழவார பணி செய்தாலும் அதோட பலன் வந்து பார்த்தோம் அப்படின்னா அபரீதமானதாக வந்திருக்கும். அதாவது வந்து கோடி மடங்காக கிடைக்கும்.
நல்ல காரியங்கள் வந்து இந்த தலத்தில் வந்து வேண்டிக் கொண்டு அதை வந்து தொடங்கும் பொழுது அதோட பலன் வந்து கோடி மடங்காக கிடைக்கும். புதிதாக நாம் ஒரு தொழில் தொடங்குறோம் அல்லது வந்து நம்மளோட குழந்தைகளை வந்து முத முதல்ல வந்து பள்ளிக்கூடத்தில் சேர்க்குறோம் அப்படின்னா அதற்கு முன்னாடி இந்த தலத்துக்கு அழைத்து வந்து இங்கே இருக்கக்கூடிய ருத்ர கோடீஸ்வரரை வழிபாடு செய்த பிறகு புதிதாக தொழில் தொடங்குறோம் அல்லது வந்து நம்மளோட குழந்தைகளை வந்து பள்ளியில் சேர்க்குறோம் அப்படின்னா அவங்க வந்து நல்ல முறையாக வந்து படித்து வருவாங்க. நாம் தொடங்கக்கூடிய தொழில் வந்து லாபகரமாக இயங்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. சனி மகா பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு வந்து சிறப்பான முறையில் மகா தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இந்த தலத்தில் வந்து கோடி மடங்கு பலன் தரக்கூடிய ருத்ர கோடீஸ்வரருக்கு வந்து மகா தீபாராதனையானது நடைபெறுது. ருத்ர கோடீஸ்வரர் அனைவரும் தரிசனம் பண்ணிக்கிங்க. அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கோமலவல்லி அம்மனுக்கு வந்து மகா தீபாராதனையானது நடைபெறுது. தீபாராதனை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம்.
நாராயணி நமோஸ்தே துர்கா சம்சாரிணி மாதே துர்கே விபத்தே நவத்வே சரணம் தேவி துர்கே பரா பரா.
சனி மகா பிரதோஷ தினத்தில் கொடியாளத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ருத்ர கோடீஸ்வரரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா. நன்றி. ஓம்.